நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு யாருக்குமே என்னை பிடிக்கலங்க. ரொம்ப நான் கஷ்டத்தோடு இருக்கிறேன். என்னை யாரு பார்த்தாலும் என்னை ரிஜெக்ட் பண்றாங்க. இவன் யாரு, இவ யாரு அப்படின்னு சொல்லி என்னை கேட்குற அளவுக்கு நான் மாறிட்டேன். என்னை எல்லாருமே வெறுக்கிறாங்க. என்கிட்ட அன்பு செலுத்த யாருமே இல்லை. யாரும் என் கீழே பாசமாக பேசுறது கூட ஆள் இல்லைன்னு சொல்லி ரொம்ப கலக்கத்தோடு கூட ரொம்ப வேதனையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் நம்மளை விட்டு போனாலும் சொந்தக்காரங்களை நம்ம பக்கமாக வர வைக்க கூடிய தேவன் தான் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நம்மளை பிடிக்காம நம்மளை விட்டு தூரம் போனவங்கெல்லாம் நம்ம பக்கமாக வருவாங்க. ரூத்து எழுதின சரித்திர புத்தகம் 4ஆம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 14வது வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்லுது, இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நகோமிக்கு கர்த்தர் தயை செய்தார். எப்படிப்பட்ட தயை தெரியுமா? அவளை விட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அவளை விட்டு எல்லாம் போயிடுச்சு. சந்தோஷங்கிற ஒரு வாழ்க்கை மறைஞ்சி துக்கங்கிற வாழ்க்கை அவளை பிடிச்சுக்கிட்டு, இனிப்பு இனிமை என்கிற ஒரு வாழ்க்கை மறைஞ்சி கசப்பு என்கிற வாழ்க்கை மாறிடுச்சு. ஆனா கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? அவளுக்கு தயை பண்ணினார். தயை பண்ண உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? யாரெல்லாம் அவளை விட்டு தூரம் போனாங்களோ அந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் அவளை தேடி வர ஆரம்பிச்சது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கும் உங்களை விட்டு தூரம் போனவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்க அவங்கள தேடி போக தேவையில்லை. நீங்க ஆராதிக்கிற தேவனிடத்துல நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது தேவன் அவர்களை திருப்பி கொண்டு வருவார். உங்க பிள்ளைங்க ஒருவேளை உங்களை விட்டு தூரம் போயிட்டாங்களா? உங்களை மறந்து போயிட்டாங்களா? எங்க இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல அவங்க உங்களை பார்த்து சொன்னாங்களா, எங்கேயாவது போயிரு, கண்ணு கெட்டாத தூரத்துக்கு போயிரு, நான் உன்னை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? அவர்களை கர்த்தர் திருப்பி கொண்டு வந்து உங்களுக்கு தயை செய்வார். எதெல்லாம் உங்களை விட்டு போச்சோ அது எல்லாம் உங்களுக்கு திரும்ப வரும். தயை கிடைக்கும், தயை கிடைக்கும். இவளுடைய பேர் எல்லாம் இந்த பூமியை விட்டு அற்று போயிட்டுன்னு ஜனங்கள் நினைச்சாங்க நகோமியோட பேரை. ஆனா கர்த்தர் நகோமியோட பேரை கர்த்தர் நிலைநாட்டினார். அதே போல உங்களுக்கும் கர்த்தர் உங்க பேரை நிலைநாட்டுவார். உங்களை விட்டு போனதை குறித்து கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நீங்க யோசிக்க வேண்டியது, உங்களிடத்திலிருந்து போனதெல்லாம் திரும்பி வரும். தேவனுடைய கண்கள் எனக்கு தயை கிடைத்திருக்கிறது. கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார். என்னுடைய துக்கங்கள்லாம் சந்தோஷமாய் மாறும். என் கவலையெல்லாம் கண்ணீரெல்லாம் மாறும். தேவன் எனக்கு நிச்சயமாய் தயை செய்வார் என்ற பார்வையோடு, அந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு நீங்கள் கடந்து செல்லுங்கள். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு தயை பண்ணுவார். உங்க பேரை கர்த்தர் நிலைநாட்டுவார். எந்த இடத்துல உங்க பெயர்கள் இல்லாமல் போனதோ அதே இடத்துல கர்த்தர் உங்கள் பெயரை நிலைநாட்டி உங்களை ஆசீர்வதித்து எல்லாருக்கும் முன்பாக கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. அவருடைய கண்களிலே உங்களுக்கு தயை கிடைப்பதாக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். God bless you.